Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். கர்த்தர் தாமே இம்மட்டுமாய் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். கடந்த நாளெல்லாம் பாதுகாத்தவர் இந்த நாளிலே ஒரு புதிய வார்த்தை நமக்கு சொல்ல விரும்புகிறார். அதை நான் உங்களுக்காக படித்து நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தின் பிற்பகுதி. யாத்திராகமம் 23:25. அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். பாருங்க, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவது மட்டுமில்லை, உன் தண்ணீரையும் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு அவர்கள் வனாந்தரத்திலே இருக்கும் பொழுது, எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்து அவர் வனாந்தரத்திலே தங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசின மிக முக்கியமான வார்த்தை, அங்கே அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். அது மாத்திரம் இல்லை, அவர்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன். அந்த ரெண்டு ஆசீர்வதிக்கப்படும் பொழுது வியாதி உன்னிலிருந்து விலகி போகும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அநேகர் இருந்தாலும் இது அந்த நாட்களிலே மிக முக்கியமாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் அங்கே வனாந்தரத்திலே அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரையும் கர்த்தர் தான் கொடுத்தார். சோத்திரம். அவர் கன்மலையின் தண்ணீரை கொடுத்தார், வானத்தை திறந்து மன்னாவை கொடுத்தார், தூதர்கள் உண்ணும் உணவை அவர்களுக்கு கொடுத்து பாதுகாத்து பல வருஷங்கள், 40 வருஷங்கள் நடத்தி கொண்டு வந்தார். இதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்பொழுதும் இந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது? நீ சாப்பிடுகிற உன் அப்பத்தையும் நீ குடிக்கிற உன் தண்ணீரை நான் ஆசீர்வதிப்பேன், அதனாலே உன் வாழ்க்கையில் உள்ள வியாதிகள் உன்னை விட்டு போகும். சோத்திரம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இஸ்ரவேலோடு சொன்னவர் இன்றைக்கு நம்மை பார்த்தும் அதுதான் சொல்லி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் பாருங்க எங்கே இருந்து வருகிறது? கர்த்தருடைய ஆசீர்வாதம் எதிலினாலே நாம் அறிந்து கொள்ள முடியும்? தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று எப்படி சொல்ல முடியும்? சோத்திரம். கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கொஞ்சத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இயேசுவே ஊழிஞ்சது நாட்களிலே 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஆசீர்வதித்து 5000 புருஷர்களுக்கு கொடுத்து இன்னும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமாய் சாப்பிடத்தக்கதாய் சாப்பிட்டு 12 கூடை நிறைய மீதி எடுத்த வரலாறுகளை நாம் வாசிக்கிறோம். இயேசு செய்த அற்புதங்கள். அப்படின்னால் அவர் எப்பொழுதுமே அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறார். நம்ம வாழ்க்கையில் அவர் செய்கிற மிக முக்கியமான காரியம் தான். சோத்திரம். பாருங்க, நமக்கு ஒரு மனுஷனுக்கு ரொம்ப எசென்சியல் என்ன?
உண்ண உணவும் உடுக்க உடையும் நம்ம சொல்கிறோம். பாருங்க, உண்ண உணவு, தண்ணீர். பாருங்க, சாப்பாடு இல்லாமல் இருந்துக்கலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு? சாப்பாட்டையும் தண்ணியும் ஆசீர்வதித்த ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு அதை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்து அவர்களுக்கு அந்த நாட்களில் நோய் இருந்ததில்லை. பாருங்க, துணி கிடையாது, அதே துணி வளர்ந்து கொண்டே வந்தது. சோத்திரம். 40 வருஷம் ஒரு துணியை போட்டிருக்கிறார்கள். செருப்பு தேய்ந்து போகவில்லை, துணி பழசாய் போகவில்லை, அதே போல சாப்பாடும் அவர்கள் குறைந்து போகவில்லை. ஆசீர்வதித்து அதை கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் நமக்கு யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கொஞ்சமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு மனுஷனுக்கு நோய் எதனாலே வருகிறது என்று சொல்லி பார்த்தா ரெண்டு காரியங்கள். ஒன்று அப்பம், சாப்பிடுகிற சாப்பாடு. இன்னொன்று குடிக்கிற தண்ணீர். இந்த ரெண்டு சுத்தமாய் இருக்குமானால் நோய்கள் வருவது 95% குறைக்கப்படும். சோத்திரம். குடிக்கிற தண்ணீரில் தான் நோய் கிருமிகள் ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பாருங்கள், நம்ம இப்போ இருக்கிற நாடுகள் இன்றைக்கி பயங்கரமான தண்ணி, கண்டாமினேட்டட் வாட்டர், பயங்கரமான ரசாயன கலவைகள், பயங்கரமான கலவைகள் கலந்தது, விஷம் கலந்தது போல கலர்களை மாறி இருக்கிற தண்ணீர்களை நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த நாட்களில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சோத்திரம். தண்ணீரை ஆசீர்வதிக்கிறவர், தண்ணீரை ஆசீர்வாதத்தில் உள்ள விஷ கிருமிகள்லாம் எடுத்து போட்டார். பாருங்க, மாறாவில் அங்கே எகிப்திலிருந்து புறப்பட்ட மாறா என்கிற இடத்துல வந்தார்கள். அங்கே குடிக்க தண்ணி இல்லை, 3 நாள் தண்ணி கிடைக்கல. திடீர்னு ஆண்டவர் ஒரு தண்ணியை அங்கே கண்டுபிடிச்சாங்க. தண்ணிக்கிட்டு போனால் அந்த தண்ணியை குடித்தா பயங்கரமான கசப்பு, வாயில் வைக்க முடியாத கசப்பு. அப்போ ஆண்டவர் அங்கே ஒரு மரத்தை காட்டி அந்த மரத்தின் கொப்புகளை, அந்த கிளைகளை ஒடித்து போட்ட பொழுது அந்த தண்ணீர் மதுரமாய் மாறினது. அப்படியானால் தண்ணீர் எப்பொழுதுமே சுத்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அந்த தண்ணீர் நான் உனக்கு சுத்தமாய் மாற்றி கொடுப்பேன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் மாத்திரமில்லை, இன்றைக்கும் கர்த்தர் தண்ணீரை சுத்தமாக்குகிறார். வாழ்க்கையில யூஸ் பண்ற பொருட்களை சுத்தமாக்குகிறார். வசனம் சொல்லுது, அப்பத்தையும் தண்ணீரையும் நான் ஆசீர்வதித்து கொடுப்பதினாலே உன்னுடைய நோய்கள் உன்னை விட்டு அகன்று போகும், வியாதி உன்னை விட்டு விலக்குவேன் என்று கர்த்தர் சொன்னார். இன்றைக்கு நம்மை பார்த்தா தான் சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு சாப்பிட சாப்பாடு சுத்தமாக இல்லையா? பாருங்க, கொஞ்சம் சாப்பாடு, அது சத்தான சாப்பாடு இல்லாமல் இருந்தாலும் ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே, நீ கொடுத்த சாப்பாட்டுக்காக நன்றி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அந்த அப்பத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுப்பார். பெருசாக சாப்பிட முடியலை, ஓ பணக்காரர்களை போல என்னால் சாப்பிட முடியலை, இதெல்லாமோ இந்த சாப்பிடணும் ஆசையாக இருக்கானா முடியலை இல்லை என்று நினைக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாட்களில் அருமையானவர்களே, அவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். உங்களுடைய அப்பத்தை, அது எப்படிப்பட்ட அப்பமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு சீப்பானதாக இருந்தாலும் அதை ஆசீர்வதித்து கொடுத்தால் அது ஆசீர்வாதமாய் மாறும். அது மாத்திரமல்ல, குடிக்கிற தண்ணீரை ஜெபம் பண்ணிட்டு குடித்து பாருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை எப்படி செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். தண்ணீரை ஆசீர்வதித்து அந்த தண்ணீரினால் வருகிற நோய்களை மாற்றுகிற தேவன். சோதரம். சில சமயங்களில் பாருங்கள், சொல்ல முடியாது பாருங்கள், டைஃபாய்டு நோயே தண்ணியில தான் பரவுது. சோத்திரம். டைஃபாய்டு நோய், அந்த நோய்கள் வருகிறது. அதை ஆசீர்வதித்தால் தண்ணி ஆசீர்வாதமாக இருக்குமானால், தண்ணி சுத்தமாக இருக்குமானால், சுத்தப்படுத்துறதுக்கு இன்றைக்கி அநேக சுத்தப்படுத்துகிற கருவிகளை கண்டுபிடிச்சிருந்தாலும் அந்த நாட்களில் சுத்தப்படுத்துறதுக்கு எந்த கருவியும் இல்லை. ஆனால் கர்த்தர் வார்த்தை சொல்லுது, அது நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னா சுத்தப்படுத்துவேன். நீ சாப்பிட சாப்பாடை ஆசீர்வதிப்பேன், அதை சுத்தப்படுத்துவேன். இன்றைக்கி ஒரு சின்ன விஷம் கலந்துட்டா, ஒரு சின்ன காரியம் கலந்துட்டா அது மனுஷனுக்கு எவ்வளவோ நோய்களை உண்டாக்குகிறது. கிருமிகள் கலந்துட்டா பயங்கர நோய்களை உண்டாக்குகிறது. அதனால தான் ஆண்டவர் இஸ்ரவேலை பார்த்து சொல்லும்போது, உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்னார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து அதுதான் சொல்லுகிறார். அவர் அப்பத்தையும் தண்ணியை ஆசீர்வதித்து வியாதியை உங்களை விட்டு விலக்கி உங்களை ஜீவனோடு காக்க அவர் வல்லமையும் நீதிமுள்ள தேவனாக இருக்கிறார். நீங்கள் அவர் நோக்கி பார்ப்பீங்களா? கொடுத்த அந்த பொருளுக்காக நன்றி சொல்லுவீங்களா? அப்படியானால் அந்த பொருள் ஆசீர்வாதமாய் மாறும். நிறைய இல்லைன்னு நினைக்காதீங்க, இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் அதை பலுகி பெருக பண்ணுவார். ஐந்தப்பத்தை ரெண்டு மீனையும் பெருக பண்ணுகிறவர் உங்கள் வீட்டில் இன்றைக்கி பாருங்கள், ஒரு மாதம் ஓட்டணும், இருக்கிறதோ கொஞ்சம் காரியங்கள், கொஞ்சம் ரைஸ் தான் இருக்குது, கொஞ்சம் பொருட்கள்லாம் இருக்குது, எப்படி நடத்துவேன், எப்படி ஓட்டுவேன், குடும்பத்தில் நான் என்ன செய்வேன்னு கவலைப்படுறீங்களா? அது மேலே கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் நீர் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீரே, எனக்கு ஆசீர்வாதமாக மாற்றிக் கொடுங்க. அது எடுக்க எடுக்க குறையாதபடி, எடுக்க எடுக்க குறையாதபடி உள்ள ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. சாரிபாத் ஊர் விதவையின் வீட்டில் எண்ணெயும் மாவும் குறைந்து போகாமல் நீ செய்த அற்புதத்தை இன்றைக்கு என்னுடைய குடும்பத்தில் இன்றைக்கு செய்யும் என்று சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் அற்புதத்தை கண்டிப்பாக அந்த காலை வேளையிலே செய்வார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஒருவரை மாத்திரம் நம்புங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில் உள்ள பிள்ளைகள் எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீரே. இஸ்ரவேல் மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன் இந்த காலை வேளையிலே உங்களுடைய பிள்ளைகள் வசனத்தை கேட்கிற எல்லா பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை அற்புதத்தை செய்யும்படி ஜெபிக்கிறேன். அற்புதம் நடக்கட்டும், நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். ஆண்டவரே, ஒரு நன்மையும் குறைந்து போகாதபடிக்கு ஆசீர்வதியும், பெரிய காரியங்கள் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை புதிய ஆசீர்வாதத்தினால உங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். டெய்லி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஒரு நன்மையும் குறைந்து போகாது. தொடர்ந்து நீங்கள் வார்த்தையை கேளுங்கள். மீண்டும் ஒரு வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.